சகோதரர் ஆதவனின் கீதம். போர்ச்சியுங்குலா திரும்பும் வழியில் கடவுளின் தழும்புகளை தன் உடலில் தாங்கிய பிரான்சிஸை தரிசிக்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. உடல் நலிவுற்றதால் அவர் எப்போதும் கழுதையின் மீதே பயணம் செய்தார். கிளாரா அவருக்கென்று சிறப்பான காலநிலையை செய்து கொடுத்தார். அவரது வாழ்வில் புதுமைகள் பூத்து குலுங்க துவங்கின. மக்கள் அவரை உயிருள்ள திருப்பண்டமாக கருதி தொட்டு குணம் பெற விழைந்தனர். மோந்தே கசாலேயில் உள்ள மத்தில் என்ற இடத்தில் காக்கை வலிப்பால் துன்புற்ற துறவியை பிரான்சிஸ் குணப்படுத்தினார். கஸ்தல்லோ நகரில் நாய் போன்று குரைத்த பெண்ணை காப்பாற்றினார். சகோதரர்கள் போர்ச்சியுங்குலாவை நோக்கி பயணம் செய்தபோது பனிக்காலம் தொடங்கிவிட்டது. இரவு நேரத்தில் அவர்கள் ஒரு மலையின் கீழ் ஓய்வெடுத்தனர். தீ மூட்டுவதற்கு வசதி இல்லை. பிரான்சிஸின் தவறால் நாம் இந்த கடும் குளிரில் வாடுகிறோம் என்று சகோதரர் ஒருவர் முணுமுணுப்பது அவரின் காதில் விழுந்தது. அவர் தன் காயத்தால் அந்த சகோதரனை தொட அவர் போதிய வெப்பம் பெற்றார். காலையில் கண் விழித்த போது அவர் தன் வாழ்க்கையில் ஒரு நாளும் அவ்வளவு ஆழ்ந்து தூங்கியதில்லை என்று சான்று பகர்ந்தார். பிரான்சிஸால் போர்ச்சியங்குலாவில் சிறப்பாக நற்செய்தி பணியாற்ற முடியவில்லை. பித்த கோளாறு, காயங்களின் வேதனை, இரத்தம் வெளியேறுதல் போன்றவற்றால் பெரும் அவதியுற்றார். பார்வையும் மங்கிக் கொண்டே சென்றது. இவற்றின் தலைவலியும் சேர்ந்து கொண்டது. வற்புறுத்தலின் பெயரால் சிகிச்சை பெற்றுக் கொள்ள இசைந்தார். இந்த வேதனை நடுவிலும் உம்பிரியா பகுதியில் போதிக்கச் சென்றார். 1225ஆம் ஆண்டு கோடை காலத்தில் ரியேத்திக்கு சென்று மருத்துவரை கலந்தாலோசித்தார். மஸ்ஸேயுவும் மற்றும் 3 நண்பர்களும் அவருடன் சென்றனர். செல்லும் வழியில் கிளாராவை கண்டு பிரியாவிடை கூற பிரான்சிஸ் விரும்பினார். புனித தமியான் ஆலயத்தில் அவரின் உடல்நிலை மோசமாகியது. எனவே 7 வாரங்கள் அங்கு தங்கி ஓய்வெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. கிளாரா அவருக்கு தனியாக குடிசை அமைத்து கவனித்துக் கொண்டார். அங்கு எலிகள் அவரை பாடுபடுத்தின. இத்துடன் உடல் வேதனை வேறு. எனவே அவர் பொறுமை இழந்து இறைவனிடம் அபயக்குரல் எழுப்பினார். கடவுள் தரும் அளப்பரிய செல்வத்தை உடைமையாக்க இந்த துன்ப களத்தை குடிக்க வேண்டும் என்ற பதில் குரல் கேட்டு அமைதியானார். விண்ணக இன்பங்கள் அவரை நோக்கி விரைந்து வந்தன. அப்போது இறைவனின் கருணையை இணைத்து பாடினார். அதுவே புகழ்பெற்ற ஆதவனின் பாடலானது.